Yogi Babhunna அவ்ளோ கேவலமா? ரவி மோகன் நிகழ்ச்சியில பாவனா பார்த்த வேலை ரசிகர்கள் திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பாவனா கொடுத்த விளக்கம், உங்களை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு யோகி பாபு கிட்ட பக்கத்துல போயிட்டு விஜே பாவனா அவங்க கிட்ட வம்பு பேச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பேச்சு வரம்பு மீறினதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு அந்த நிகழ்ச்சியில நடந்த அந்த கிளிப்பிங்கை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணா இருக்கீங்க, அதையும் தாண்டி சபை நாகரிகம்னா என்னன்னே தெரியாம நீங்க கேம் விளையாடுவீங்களா, சிவகார்த்திகேயன் கிட்டயும் நீங்க ஓவரா தான் பேசுனீங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வரிசையா பாவனா மேல வந்துகிட்டே இருக்கு. விஜய் டிவில தொகுப்பாளினிகள்லாம் ரொம்ப ஃபேமஸ். அந்த காலத்துல சன் மியூசிக்ல விஜேக்கெல்லாம் அவ்வளோ ஃபேமஸா இருந்திருக்காங்க. அது மாதிரிதான் விஜய் டிவியுடைய தொகுப்பாளினி டிடி, பிரியங்கா தேஷ்பாண்டே, ஜாக்லின், பாவனா, விஜே ரம்யான்னு ஏகப்பட்டவங்க ரசிகர்கள் மத்தியில ஃபேமா இருந்திருக்காங்க. அவங்களுடைய பேச்சு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனா சில ரியாலிட்டி ஷோஸ்ல அவங்க கலந்துக்கும் போது திமிரா பேசுறது, கோபப்படக்கூடியதெல்லாம் நிறைய ரசிகர்கள் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த பட்டியல்ல அடிக்கடி இப்ப பாவனா சிக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடும் பொழுது அவங்க பேசக்கூடிய துணி ஆப்போசிட்ல இருக்கவங்கள முகம் சுளிக்க வைக்கிறதா இருக்குன்ற மாதிரி ஒரு பெரிய கம்ப்ளைண்டே இருக்கு. இதுல பாவனாவை பத்தி சொல்லணும்னா விஜய் டிவியை தாண்டி இப்ப ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லயுமே ஆங்கரா இருந்துட்டு இருந்திருக்காங்க. ரவிமோகனுடைய ஸ்டுடியோஸ் அறிமுக விழா இருக்கு இல்லையா, அது நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல நடந்துச்சு. அங்கதான் தொகுத்து வழங்கிட்டு இருந்திருக்காங்க. சோசியல் மீடியால இதுதான் சர்ச்சையையும் ஏற்படுத்தி இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேடை ரெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிருக்கு. அந்த சமயத்துக்குள்ள அப்படியே கேம் ஒண்ணு விளையாடலாம்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் மைண்ட் கேம் கேள்விகள்லாம் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி வரிசையா ஒவ்வொருத்தர்கிட்டயா கேள்வி கேட்கும் பொழுது எஸ் ஜே சூர்யா இருக்கார் இல்லையா, அவர் மைண்ட்ல என்ன ஓடுது அப்படின்னு கேட்கும் பொழுது நிகழ்ச்சி, அரங்கம், படம் பத்திலாம் ரொம்பவுமே பாசிட்டிவான மேனர்ல பதில் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்க, யோகி பாபு அவர்கள்கிட்ட ஓவரா நல்ல ஒரு மாதிரி நடிக்காதீங்க, அது மட்டும் இல்லாம உங்க மனசுக்குள்ள இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்கவும் அவரு திடீர்னு முகம் மாறிட்டு, நான் வேற என்ன பண்ண போறேன், நான் என்ன கொலாடி சண்டையா போட முடியும், பாசிட்டிவா தானே சொல்ல முடியும் அப்படிங்க, நீங்க ரொம்ப நல்லவர் தான் அப்படின்ற மாதிரி பாவனா சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே இவரு, நீங்க கொஞ்சமாவது சிரிச்ச முகமா அதெல்லாம் சொன்னா என்ன, ஏன் முகத்தை சுழிச்சிட்டு சொல்றீங்கன்னு திருப்பி யோகி பாபு ரிப்ளை பண்ண உடனே கை குலுக்குற மாதிரி போயிட்டு மைக்கை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனாலேயே பாவனாவை எல்லாரும் சுத்தி சுத்தி ட்ரால் பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாவனா தரப்புல இருந்து ஒரு ரிப்ளை வீடியோவும் வெளியில வந்திருக்கு. அதுல அவங்க சொல்லியிருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்தையும் சோசியல் மீடியால பூதாகரமா காட்டுறீங்க, அந்த ஒரு கிளிப்பிங்கை தாண்டி அங்க நடந்த விஷயத்தெல்லாம் தாண்டி ஆஃப் ஸ்கிரீன்ல நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சு நல்லாவே பேசி கிண்டல் பண்ணிட்டு தான் இருந்தோம். அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு இதை பெருசு பண்ண வேணாம், ஏன்னா அது எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல உறவை பாதிக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நான் எப்பவுமே ரிப்ளை வீடியோலாம் போட மாட்டேன், பட் இந்த விஷயத்துக்கு நான் ரிப்ளை பண்ணி தான் ஆகணும். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலன்றதை புரிஞ்சுக்கோங்க. மத்தபடி அது எல்லாமே நகைச்சுவைக்காக பண்ணப்பட்ட ஒரு கேம். ஏன்னா மேடை ரெடி ஆயிட்டு இருந்துச்சு, அதை தாண்டி சீரியஸா எடுத்துக்கிறதுக்கோ அவமதிக்கிறதுக்கோ எதுவும் நடக்கலன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கண்ணியமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.